ரெடி சார், ரெடியா?
ஆ ரெடிண்ணா, நான் எடுத்துகிட்டே இருக்கேன்.
ரத்தத்தை சிந்தி வேர்வை வேர்வை ரத்தமா சிந்துறான், வேர்வை ரத்தமா சிந்துறான்னு சொல்றானே தவிர அவனுக்கு செய்யறது இல்ல. என்ன பார்த்துக்கோ, நான் செய்யறேன். மேரா பேட்டி வயிற்று பத்திரிக்காய் ஆட்டம் ஆடுது.
காசு எதுவும் போடுங்கப்பா. போட்டா தானே கரெக்டாக
பாரு சாமி, மனுஷன் படுற பாட்டை வலி என்னன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும்.
இந்த கை க்ளோஸ் கொடுக்கலாம்.
மனுஷன் படுற வலி என்னன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஏன் வலியை புரிஞ்சுக்கிட்டு என்ன சாமி இது?
ஆ நான் எடுத்துறேன்.
பாபா நீ சொல்ல, என்னது என்ன அவன் குத்துனா வருமா? வருமா? குத்தி பார்க்கலாமா?
போதுமா?
ஆ
ஆ ரைட்டு. ஆ போதும் போதும் போதும்.
ஆ அப்போ கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ண விடு விடு. எங்கே இந்த தூக்கு, அந்த தூக்கு.
அறுத்துங்க, இன்னும் லேட்டு.
ஆ ஆ போதும் போதும் போதும்.
ஆ
இல்லைங்க, இப்படி துடிக்கிற மாதிரி இப்படி ஆட்டுங்க. ஆ அப்படி
தம்பி அப்படியே ரெக்கார்டிங் போயிட்டு தான் இருக்குது.
இருக்கு இருக்கு.
ஆ அப்படியே ஒரு அடி அடிச்சுக்க அடிச்சுக்க அடிச்சுக்க.
அடி அடி, இப்போ அடிச்சுக்கா,
அதில் என்ன இருக்குது?
நல்லா அடிச்சுக்கா.
ஆ
படம் வலிக்குதா ஒன்றும்? இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம்.
நெத்தில மூஞ்சிட்டு இருந்து கீழே இறக்கிடுவாங்க.
பாப்பா நீ ரவுண்ட்ஸு ரவுண்ட் ரவுண்ட். பாப்பா நீ நடுவில் டான்ஸ் பண்ணு, டான்ஸ் பண்ணு, டான்ஸ் பண்ணு. சென்டரா வா, ஒன்றும் ஆகாது வா நீ. ஆ சுற்றிட்டே போங்க.
மொத மொத இவங்க கையில் வாங்குற. ஆ ஓகே.
ஓகே, சில்லறை முன்னால்
தம்பி அப்படியே கொஞ்சம் நாந்துக்காங்க.
ஓகே ஓகே ஓகே, க்ளோஸாக போயிருங்க. ஆ போதும் போதும், விட்டுருங்க, போதும் விட்டுருங்க. டேய் போடா,
போடுங்க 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 போடுங்க
போடு.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ ஆ போட்டுட்டு போட்டு
ஆ
நானே போடுறேன்டா எனக்கு.
போதும் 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 போதும்.
இல்ல நீ அக்கா
ம் ரெக்கார்ட். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இருங்க இருங்க.
ஆ நல்லா தூக்கி வைக்காலா.
கால் வலிக்காது.
போதும் விடு, போதும். இங்கே எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அசரமணி மேல வர்றா.
ஆ ரைட்.
ஆ தம்பி ரவுண்ட் பண்ணலாம் தம்பி. ஆ
நீங்க ரவுண்டா போங்க, நீங்க ரவுண்டா போங்க. ம் இவரே தான். அவங்க ரெண்டு உள்ள வாங்க, ரெண்டு பேர். நீங்க ரெண்டு உள்ள போமா. அவர் மேல அடிக்குது பாரு, மெதுவா. அவர் மேல அடிக்குது.
அப்படியே கொஞ்சம் தம்பி இந்த பக்கம் வந்துரு.
ஓகே, அப்படியே நீங்க அப்படியே ஸ்லோவா அப்படியே பிரிஞ்சு போயிருங்க.
பாப்பா
நீ வாமா, நீ நிக்காத, நீ வந்து பாட்டு காத்துடு.
ரீடேக்கா?
அமைதியாகவே இருக்குங்க.
Right right
இது டைலாக் தரேன், ரொம்ப வருத்தம் இருக்கு.
right right right. மூட்டை எடுங்க.
மாட்டிக்க மாட்டிக்க அப்படி.
போ போ போ. தூங்க இடம் மாவுடு நவரு.
இப்போ போகலாம்.
ஆ போலாம். நேரா தலைவர். ஆ போ.
அப்படியே அங்க போக குட்டி, அங்க அங்க அந்த ஆயாட்ட போ.
பாப்பா குனிஞ்சு வாங்கிக்க.
அக்கா அப்படியே ஒரு பழத்தை போட்டு விடுங்கக்கா.
நீ பார்க்காத குட்டி அப்படிங்க. அக்கா ஒரு பழ
அப்படியே போடுங்க தேங்க.
போகலாம்ப்பா.
இப்போ அவரை இது பண்ணுங்க.
கேளு கேளு கேளு.
இருப்பா இருப்பா. ஆ கையாடு கையாடு.
நீங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, தர முடியாதுன்னு சொல்லுங்க.
ஆ போ. ஆ.
சைடில் கடையெல்லாம்
நான் வாங்கி தரேன் பாருப்பா, என்ன வேணால் வாங்கி தரேன். அதே முன்னாடி போகக்கூடாது.
போதுங்க போதுங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா விளம்பரம் எதுனா வரும், கை விளம்பரம். அவர் கை தெரியுது பாருங்க மேலே.
அது கட். ஆ வருதா? வருதா? ஆ இப்போ ரெக்கார்டிங் ஓட்டும், ரெக்கார்டிங் ஓட்டும்.
ஆ, போக சொல்லுங்க,
இப்போ அவுட் வாங்க, இப்போ அவுட் வாங்க.
போக சொல்லுங்க. அப்படி
அப்படியே மூவ் ஆகுங்க. அவுட் போட்டும் போட்டும். ஓகே போட்டும், போதும்
சரி, டாக்டர் பேர் என் பேரை போட்டுரு.
போதும். ஆ right right right.
தம்பி நந்துக்க நந்துக்க நந்துக்க.
தீபா தீபா சிரிக்காத.
ஏய் வா, காட்டியோட ஒன்றிய
அப்படி தண்ணி குடிக்கிறதுக்கு கொடு.
ஆ, இப்போ குடிக்கிறதுக்கு கொடு.
ரொம்ப டல். பல்லு தெரியக்கூடாது, பல்லு தெரிய.
அவன் மூஞ்சில அவ்வளவு சீரியஸா தெரியுது.
அப்படி குச்சி உட்காருங்க.
டேரக்டர் மூஞ்சில கூட சீரியஸ் தெரிய மாட்டேங்குது, இளங்கோ மூஞ்சில அப்படி ஒரு சீரியஸ் தெரியுது.
அப்படியே கையை திருப்பி திருப்பி பாருங்க என்னாச்சுன்னு. எடு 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 எடுத்து கிளி கிளி கிளி.
துணி எடு, துணி எடு.
பழனி அப்படியே தள்ளி கால் செருப்பு விழுந்துற போகுது உள்ள.
ஆ,
அப்படியே கட்டு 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 கட்டு
டக்கு குயிக்.
கட்டிரு, கட்டு கட்டு. இருங்க, அப்படியே ஊற்றிடலாம். பிளட்டு மேலே போடலாம்.
ஆக்ஷன்.
ஓகே.
ஆ,
அவங்க யார்ட்டையார் போட்டில் இருக்குதா?
யாரும் வாயை சிரிச்சிடாதீங்க. தம்பி தம்பி அப்படியே திரும்பி எடு, திரும்பி எடு.
சரி.
மூட்டை எடுத்துக்க.
ஆ போகலாம்.
ஒரே சொத்து தான் இவங்களுக்கு. இந்த மூட்டை பை தான் இவங்களுக்கு ஒரே சொத்து.
ஓகே.
உட்காருங்க, அப்படியே சோகமா உட்காருங்க. குட்டி, நீ கேமரா பார்க்காத, அப்படி திரும்பி உட்காரு, அப்படி திரும்பி உட்காரு.
ஆ அது ஆ வாங்க, வர சொல்லுங்க. அண்ணா
அண்ணா வாங்க, அண்ணா உள்ள வாங்க.
அண்ணா வராங்கண்ணா.
ஓ, யார் பண்ணீங்க? என்ன வேணும்? அதான் என்ன? அது நீங்க இங்கெல்லாம் பார்க்க முடியாது. போ. முடியாது முடியாது, எங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இல்லை இல்லை, நோ நோ, அது வேற இடம் பார்த்துப்பா. போ போ போ, கூட்டு போய் இடத்த இடத்த. போ போ, சீக்கிரமாங்க.
ஆ அப்படியே நீங்கள் வரலாம் வாங்க. அண்ணா நீங்கள் எதுவும் ஆக்ஷன் பண்ணுங்க. ஆக்ஷன்.
போ போ, பீச்சர் போ போ.
போர்டு தெரிய வேணாங்கண்ணா. ஆ சரி. ம்.
தம்பி கீழே விழுந்துரு, விழுந்துரு, சில்லறை காசு போட்டு கீழே. அப்படியே சில்லறையை படிட்டு அங்க திரும்பி பாரு.
ஏய் தம்பி நகர்ற அந்த பக்கம் வர. அண்ணா என்ன அப்படியே இருங்க.
சவுண்டு சரியில்லையே.
ஆ போறேண்ணா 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 போறேண்ணா. எடு எடுத்துக்கா பொறுக்கு.
அங்க திரும்பி பாரு. இருபா பங்குவா. ஆமா, சொல்றதை கேளு.
எடு எடு எடு.
எடு, எடு. அங்க திரும்பி பாரு, சிரிக்க கூடாது.
இதெல்லாம் ஷூட்டிங்க.